கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உபவாச நாள் இன்றைக்கு 30வது நாள். இந்த மாலை வேளையிலே கூடி வந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உபவாசிக்கிற பிள்ளைகள் உபவாசித்து ஜெபிக்க சபையில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறேன். ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆமோஸ் என்கிறவரை குறித்து நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆமோஸ் ஒரு தீர்க்கதரிசி. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக 8ஆம் நூற்றாண்டில் இவர் ஊழியம் செய்திருக்கிறார். ஏசாயா, மீகா, எரேமியா காலகட்டத்தில் இவரும் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். ஆமோஸ் என்றால் பாரம் சுமக்கிறவர், பாரம் சுமக்கிறவர் என்று பொருள்படுகிறது. ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், தெகோவா ஊர் மேய்ப்பர்களுக்குள் இருந்த ஆமோஸ் என்று சொல்லப்படும். தெகோவா என்கிற ஒரு ஊர், அந்த ஊர்ல நிறைய மேய்ப்பர்கள் இருந்தார்கள். அந்த மேய்ப்பர்களில் ஒருவர் தான் இந்த ஆமோஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஆமோஸ் ஒரு மேய்ப்பர். ஆடு மேய்ச்சாரா மாடு மேய்ச்சாரான்னு தெரியாது. ஆமோஸ் ஒரு மேய்ப்பர் என்று தெரிய வருகிறது. கவனிக்கும், இந்த ஆமோஸை குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக, ஆமோஸ் ஒரு பாரம் நிறைந்த, கவனிக்கணும், எப்போ வேண்டுமானாலும் ஒரு பாரத்தோடு கூட ஒரு சுமையை சுமந்து கொண்டு இருக்கிற ஒரு மேய்ப்பன் என்று நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே சொன்னேன், இவர் ஒரு விவசாயி, அதாவது ஸ்தோத்திரம், இவர் ஒரு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு மேய்ப்பன் மாத்திரமல்ல, இவர் விவசாய வேலையும் செய்தவர் என்று சொல்லப்படுகிறார். விவசாயத்தையும் செய்து கொண்டு ஆடு மாடுகளையும் மேய்த்து கொண்டிருந்த ஒரு மேய்ப்பன் தான் இந்த ஆமோஸ் என்கிறவர்.
ஒருவேளை இவர் ஆடு மேய்த்தாரா மாடு மேய்த்தாரா என்று தெரியவில்லை. இவர் ஒருவேளை மாடு மேய்த்திருந்தால் அது இந்த அதிகாரத்தில் ஒரு இடத்துல ஜனங்களை அப்படி அவர் கூப்பிடுகிறதாகவும் போடப்பட்டிருக்கிறது. 4வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் படிக்கிறீர்கள் என்றால், சமாரியாவின் மலைகளில் உள்ள பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய எஜமான்களை நோக்கி நாங்கள் குடிக்கும்படி கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள். இது மனுஷனுக்கு சொல்றாரா மாடுக்கு சொல்றாரா? மனுஷனுக்கு தான் சொல்றார். அப்ப இந்த வசனத்தின்படி நாம் பார்ப்போம் என்றால் இவர் எதை மேய்ச்சிருந்திருக்கிறாரு? மாடு மேய்ச்சிருந்திருக்கிறார். அதை ஒப்பிட்டு அதை கவனிக்கணும். அதை ஒப்பிட்டு தான் பேசுறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான். இது யார் சொன்னது? இது யார் சொன்னது? அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அப்போ அவங்க செய்திருந்த அந்த தொழிலை சார்ந்து கர்த்தரை என்ன பண்றாங்க? தன் மேய்ப்பராக பாவித்து சொல்றாங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்க பார்க்கலாம். அப்போ இந்த ஆமோஸ் என்கிறவர் மாடு மேய்த்து கொண்டிருந்தவர் இருந்தவர் மட்டுமல்ல, அவர் ஒரு விவசாயியாகவும் இருந்திருக்கிறார் என்கிறதை நாம் இந்த அதிகாரங்களிலே பார்க்க முடியும். மாத்திரமல்ல, யூதாவின் ராஜா ஊசியா நாட்களில், இஸ்ரவேலின் ராஜா யோசுவா நாட்களில், சோத்திரம், இந்த அதாவது யூதாவின் ராஜாவாகிய ஊசியா நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாயிருந்த யோசுவாவின் குமாரன் யெரொபெயாமின் நாட்களிலும் பூமி அதிர்ச்சி உண்டாக 2 வருடங்களுக்கு முன்னே இஸ்ரவேலை குறித்த தரிசனம் என்று 1வது வசனத்தில் படிக்கிறோம். அல்லேலூயா. கவனிக்கணும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசுடைய குமாரனாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் பூமி அதிர்ச்சி உண்டாக 2 வருஷத்துக்கு முன்னே இஸ்ரவேலை குறித்த தரிசனம். அப்போ அவர் காலத்துல என்ன வந்திருக்குது?
பூமி அதிர்ச்சியும் வந்திருக்கு. பூமி அதிர்ச்சி வரத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு, சுனாமி வரத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி இப்ப சமீபத்தில் வந்தது என்னது? அது என்ன நோய்? அது மறந்தே போயிட்டு பாரு, கொரோனா. டயானா பேர் ஞாபகத்தில் இருந்தா கொரோனான்னு சொல்லிடலாம். அல்லேலூயா. இப்போ கொரோனா வரத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த காலத்துல பூமி அதிர்ச்சி வந்திருக்கிறது. அதற்கு முன்பதாக 2 வருஷத்துக்கு முன்பதாக இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி செயல்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிக்கணும். 2ஆம் அத்தியாயத்துல 14 இருந்து 16 வரைக்கும் படிச்சீங்கன்னா கவனிக்கணும். 14 இருந்து 16 ரெண்டாவது அதிகாரத்துல என்ன சொல்றாரு? அப்பொழுது வேகமானவன் ஓடியும் புகலிடம் இல்லை, பலவான் தன் பலத்தினால் பலப்படுவதும் இல்லை, பராக்கிரமசாலி தன் பிராணனை தப்புவிப்பதும் இல்லை, வில்லை பிடிக்கிறவன் நான் நிற்பதும் இல்லை, வேகமானவன் தன் கால்களால் தப்பி போவதும் இல்லை, குதிரையின் மேல் ஏறுகிறவன் தன் பிராணனை ரட்சிப்பதும் இல்லை, பலசாலிகளுக்குள்ளே தைரியவான் அந்நாளிலே நிர்வாணியாய் ஓடி போவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு பேரழிவின் காலம் வந்தால் இதெல்லாம் எனக்கு இருக்கிறது, நான் தப்பித்துக் கொள்ளுவேன் என்று ஒருவனும் நினையாதபடி எல்லாருடைய நிலைமையும் ரொம்ப அவல நிலைமையா போயிடும்ன்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓலை வீடு கூரை வீடு கட்டிட்டு இருந்தா தண்ணிலாம் ஒழுகும். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறோம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஓலை வீடுங்க, இந்த தென்னை ஓலை இல்லை அது, ஆனா ஓலை வீடு. புயல் காத்துலாம் அடிக்கும், ஓலைலாம் பிச்சுக்கிட்டு போகும். அல்லேலூயா. ஆமா, சில நேரங்கள்ல ஆமென் ஸ்தோத்திரம், காத்தே அடிக்கலனாலும் ஆமென் மழை வரும்போது ஆங்காங்கே ஒழுகும். நாங்கள் சாப்பிட்ற தட்டெல்லாம் கொண்டு போய் அப்படியே வச்சிருவாங்க, குண்டான்லாம் வச்சிருவாங்க, அதில் நிரம்பி வழியும். அல்லேலூயா. கார தர கிடையாது, சிமெண்ட் தர கிடையாது, என்ன தர? மண்ணு தர. அல்லேலூயா. ஆமா, இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான். இப்போல்லாம் இருக்கிற போர்வெல்லாம் அப்போ கிடையாது. ஆமே. அப்போ நெல் மூட்டை கட்டுற என்ன இருக்கும்? கோணி பை இருக்கும். உள்ள காலை விட்டு மொத்தம் போத்தனம்னா முடிஞ்சு போச்சு.
இப்ப இருக்கிற எந்த சோதரம், எந்த பெட்ஷீட்டும் எந்த கம்பளியும் ஒன்றும் தேவையில்லை. அழகா எதமா கனகனகனன்னு இருக்கும். நல்லா தூங்கி காலையில் எழுந்திருக்க வேண்டியதுதான். கொசு கூட கடிக்காது. அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட காலங்கள் அது. இன்றைக்கு அதெல்லாம் சொன்னா புரியவும் செய்யாது, ஏளனமும் பண்ணுவாங்க, சிரிச்சிட்டு போயிடுவாங்க எழுந்து. அல்லேலூயா. நீ கூட நிறைய பேர் சிரிச்சிங்கல்ல, சோத்திரம். அல்லேலூயா. ஆனால் அப்படிப்பட்ட காலங்கள் இனி வரும் என்றால் அதை சகிக்க இன்றைக்கு மக்களால் முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? கவனிக்கணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதெல்லாம் சொன்னா பாஸ் ஏதோ சொல்லி சொல்றார் பாரு, அசிங்கமா இருக்குது அப்படின்னு உங்களை யாருன்னா நினைச்சீங்கன்னா மன்னிச்சுக்கிடுங்க. பழச ஒரு நாளும் மறக்க கூடாது, மறக்கவும் கூடாது, மறக்க முடியாது, என்னால முடியாது. அல்லேலூயா. ஆமா, நான் கடந்து வந்த பாதைகளை கண்டிப்பாக நான் சொல்லியே தீருவேன். ஏன்னால் அவ்வளவும் வழிகள் நிறைந்த பாதைகள் அது. அல்லேலூயா, ஆமென். அதை நான் நினையாத நாட்களே கிடையாது, காலங்களும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இருக்கிறோம். இந்த உயிர் இருப்பதே பெரிய கிருபை. செத்து போக வேண்டியவன் இல்லையா? ஆமென். ஸ்தோத்திரம். மண்ணோடு மண்ணா போக வேண்டியவன் இல்லையா? எனக்கெல்லாம் குடும்பமே இருக்கணும்லாம் யாரும் நினைக்கலை. அல்லேலூயா. ஆக தேவ தயவினாலே இருக்கிறோம். அல்லேலூயா. அதனால கவனிக்கணும், கர்த்தர் செய்த உபகாரங்களை நாம் ஒரு நாள் மறந்துடக்கூடாது. நம்ம வேகமா ஓடுறவன், பலவானு, பராக்கிரமசாலி, வில்ல பிடிச்சி நான் யுத்தம் பண்றவன், குதிரை மேலே ஏறி சவாரி போறவன், ரொம்ப பலசாலி, இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது தேவனுக்கு முன்பதாக. அல்லேலூயா. ஆமா, கூரை வீடா இருந்தாலும் சரி, ஓடு வீடா இருந்தாலும் சரி, 4 வீடு மெத்த வீடா இருந்தாலும் சரி, மொத்தமா அப்படியே சர்றன்னு கிளை இறக்கிடுவார். எங்க எங்க பூமிக்கு அடியில இறக்கிடுவார். சமீபத்தில் ஸ்ரீலங்காவில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். 10 மாடி கட்டடம் உள்ள அப்படியே சர்றன்னு இறங்குது. சோத்திரம். 10 மாடி 100 அடி, 100 அடியெல்லாம் தண்ணி வருமா? நாங்கெல்லாம் தப்பிச்சுக்கிடுவோம். தண்ணி வந்தா கூட பரவாயில்ல, நீ எங்க போயிடுற? உள்ள போயிடுற. மனிதர்களுடைய புத்திலாம் தேவனுக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம சென்னை கூட எடுத்துக்கிடுங்க, எனக்கு பிடிக்காத ஒரு பட்டணமா மாறிட்டு இருக்கு சென்னை. கிரவுண்டுக்கு கீழே ஹோலை போடக்கூடாதுங்க. எல்லா இடத்துலையும் நோண்டிட்டு இருக்கிறான். உள்ள என்னெல்லாம் போகுது, ட்ரெயின் போகுது, பஸ்ஸு போகுது, என்னென்னமோ போகுது. 100 அடி 200 அடி தூணை நிறுத்தத்துக்கு கீழே எப்படி 500 அடி பள்ளம் எடுத்தாகணும். இப்படிலாம் பண்ணும்போது ஒரு சின்ன ஷேக் வந்தால் கூட மொத்தம் முடிஞ்சு போயிடுது.
இதெல்லாம் எப்படி தான் இதெல்லாம் அனுமதிக்கிறாங்களோ தெரியல. அல்லேலூயா. ஆனாலும் எல்லாமே பேரழிவுக்காக காத்திருக்கிறது. தேவனை தேடுகிற இருதயம் குறைஞ்சி போச்சு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் குறைஞ்சி போச்சு. இதெல்லாம் நான் சொல்லும்போது கஷ்டப்படாதீங்க தயவு செய்து. அல்லேலூயா. உங்களை யாரையும் நான் சொல்லலை, பைபிளை நம்ம தியானம் பண்றோம். ஆமென் சொல்லுங்க. அதுதான். அல்லேலூயா. பர்சனலாக யாரையும் நான் பேசணும்னு அவசியம் இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஆமோசனுடைய நாட்கள் இதெல்லாம் நடந்தது, அதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நாட்கள்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அவ்வளவுதான். ஸோ இதில் யாரையும் பர்சனல் அட்டாக்லாம் பண்ணுறது அவசியம் கிடையாது, அதனால எந்த பயனும் கிடையாது. இப்போ தப்பிக்க வாய்ப்பே கிடையாது. அதனால மாடுகளே என்ன பண்ணுங்க, என்னது? அப்போ அவங்கள என்னன்னு கூப்பிட்டுருக்கிறாரு அவரை. ஏ மாடு வான்னு கூப்பிட்டுருக்கிறாரு. மாடு மாதிரி இருக்கிறான் பாரு. ஏன்னா அவர் மாடுங்க பின்னாடி சுற்றி இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். அந்த மாடு கூப்பிட கூப்பிட என்ன பண்ணியிருக்கான், போயிருக்கும். அதனால அப்படி கூப்பிட்டுருக்கிறார். 4வது அதிகாரத்தில் 4-10 வசனத்தை படிச்சீங்கன்னா, பெத்தேலுக்கு போய் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி காலைதோறும் உங்கள் பலிகளையும் 3ஆம் வருஷத்துல உங்கள் தசம பாகங்களையும் செலுத்தி புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடு தூபம் காட்டுங்க, உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்க. இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியம் கிடையாதான். யாருக்கு பிரியம்? புளிப்புள்ள நிலையில் உங்களுடைய பலிகளை செலுத்துகிறீர்கள். இது எனக்கு பிரியம் கிடையாது, உனக்கு பிரியம்ன்ற. நம்ம என்னதான் கர்த்தருக்கு சில நேரத்துல அல்லேலூயா, இந்த அன்பு இல்லாம நம்ம என்ன செஞ்சாலும் வீணானதுங்க. நம்ம வீட்லயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி நேசிக்கணும், இல்லை மனைவி கணவனை நேசிக்கணும். நேசிக்காம நம்ம என்னத்தை தான் எடுத்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அது பிரியமா இருக்காதுங்க, தூக்கி தூர போட்டுருவாங்க, போய் எடுத்துக்கிட்டு. அதே தாங்க சொல்றாரு, ஒழுங்கு இல்லை, ஒரு நேசம் இல்லை, எனக்கு உட்படலை, என்னை மதிக்கலை, நான் சொல்றதை கேட்கலை, கீழ்ப்படியலை. ஆனா ஊர் பெருமைக்கு மட்டும் என்னென்னமோ பண்றீங்களே, எதுன்னு? இப்போ கிறிஸ்மஸ் வர வந்துச்சு, சீரியெல்லாம் தொங்கிடுவோம், என்னென்னமோ பண்றோம்ல, ஸ்டாரை கட்டுறோம், லைட்டுங்க போடுறோம். ஆனா அவனுடைய பர்சனல் லைஃப்ல ஒண்ணுமே இல்லைன்றார் கர்த்தர். அவர் ரொம்ப வேதனையோடு சொல்றார் அதை.
ஏ மாடு மாடு ஒழுங்கா இதை கேளு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு திட்டுறாருல்ல சில நேரத்தில் நம்ம வீட்டில் மற்றவங்களை பிள்ளைங்களை. இதுதான் இந்த ஆமோஸ் இங்க சொல்றார். என்னென்னமோ செய்றீங்க, பலியெல்லாம் செலுத்துறீங்க, விழா கொண்டாடுறீங்க, ஆனா என்னுடைய வார்த்தைக்கு என் சத்தத்துக்கு நீங்க என்ன பண்ணல. 6வது வசனத்துல நீங்க இப்படியே போயிட்டு இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? 6ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு தெரியுமா? உங்கள் பல்லுகளுக்கு நான் ஓய்வை கொடுப்பேன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றார். அல்லேலூயா. ஆமா, நான் சின்ன பையனா இருக்கும்போது இப்பெல்லாம் அரிசி எடுத்து வாயில போட்டோம்னா ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படி மென்று தள்ளிடும் பல்லு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பல். இப்பெல்லாம் பயிற்சி. நான் சின்ன பையனா இருக்கும்போது இருந்த சொல்றேன், இப்ப இருக்கிற பசங்களாம் கொடுத்தீங்கன்னா செய்ய மாட்டாங்க. கர்த்தர் பல்லுக்கு ஓய்வை தந்துடுறார். போ, இனிமேல் உனக்கு என்னது கிடையாது, சாப்பாடே கிடையாது, போ. ஏன்னா என்னிடத்துல நீங்கள் இது சொல்லியும் கூட ஆகிலும் நீங்கள் என்னிடத்துல திரும்பாமல் போனீர்கள். 8வது வசனம், 2-3 பட்டணங்களில் மனுஷர் தண்ணீர் குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலைந்தும் தாகம் தீர்த்து கொள்வதில்லை. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆதம்பாக்கம், வேளச்சேரி, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, கிண்டி, ஆலந்தூர், இவங்களுக்கு எல்லாருக்கும் வேளச்சேரி ஏரியில தான் தண்ணி எடுக்கணும்னா என்ன நடக்கும்? இருக்கும். காவா தண்ணி கூட கொண்டு விடுவாங்க. வேற வழி நாங்கள் போய் ஏதாவது பண்ணிக்கிறோம், அந்த தண்ணியாவது கிடைக்கும். இப்படி ஒரு நிலைமை வந்தும் கூட அந்த வசனம் சொல்லுது, என்னிடத்துல திரும்பாமல் போனீர்கள். 9வது வசனம், கருக்காயினாலும் விஷப்பணியினாலும் உங்களை, நீங்க மரம் நட்டீங்க, செடி வச்சீங்க, விவசாயம் பண்ணீங்க, கற்காவாயிடுச்சு எல்லாம். கருக்கானா என்ன தெரியுமா? தெரிஞ்சவங்க கை உயர்த்துங்க. 2-3 நாள் அவ்வளவுதான். கற்கா என்றது புது வேர்டு தான், அது பைபிள் இருக்கு. ஆனா கிராமத்துல வேற வார்த்தைகளை கூட யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் சாவியா போச்சுன்னுவாங்க. நெல்லு வந்திருக்கும், கதிர் வந்திருக்கும், பார்க்கறதுக்கு நெல்லு மாதிரி இருக்கும். நெல்லுக்குள்ள என்ன இருக்காது? அரிசி இருக்காது. அரிசி இல்லைன்னா தான் கற்கா.
அல்லே, பார்க்கறதுக்குன்னா நெல் மாதிரி இருக்கும், ஆனா உள்ள என்ன இருக்காது? அரிசி இருக்காது. அரிசி இல்லாத நெல். பதர், வேதத்துல இன்னொரு இடத்துல பதர் என்றும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அல்லேலூயா. பதராக இருப்பீர்கள். பார்க்கறதுக்கு என்னமோ விசுவாசி தான், ஆனா உள்ளுக்குள்ள என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. கிறிஸ்தவர்கள் தான், ஆனா உள்ள யார் இல்லை? கிறிஸ்து இல்லை. கவனிக்கணும். அப்போ விளைச்சலும் போச்சு, சாப்பாடு கிடையாது, குடிக்கிற தண்ணி கிடையாது, நீ எது நட்டாலும் விளையாது. 10வது வசனம், எகிப்திலே உண்டானதற்கு ஒத்த கொள்ளை நோயை உங்களுக்குள்ள அனுப்பினேன், உங்கள் வாலிபரை பட்டயத்தால் கொன்றேன், உங்கள் குதிரைகளை அழித்து போட்டேன், உங்கள் பாளையங்களின் நாற்றத்தை உங்கள் நாசிகளிலும் ஏற பண்ணினேன், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள். இவ்வளோ காரியம் வந்தும் ஒரு மனம் திரும்புதல் என்கிறது ஏன் உங்ககிட்ட இல்லைன்றார் ஆண்டவர். அதனால தான் இந்த தேவ மனுஷன் அவங்கள பார்த்து என்னன்னு கூப்பிட்டார்? மாடுன்னு கூப்பிட்டார். ஒவ்வொரு காரியங்களிலும் சில விஷயங்கள் இப்படி தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், இல்லை என்றால் சமுதாய மக்கள் மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட விழிப்பில்லாமல் இருக்கிறீர்களே. அல்லேலூயா. கொஞ்சம் கூட மனம் திரும்பலையே, ஓடி வரலையே. அல்லேலூயா. எனக்கு அந்த இளைய மகன் ரொம்ப பிடிக்கும். ஆமென் சொல்லுங்க. எப்போ திரும்பி வரணும்னு நினைச்சான். அதனால எல்லாருக்கும் அப்படிதான் வாய்ப்புகள் சில நேரங்களில் ஓடுறது. அப்பா அம்மா சொல்றது கேட்கறது, தேவன் சொல்றது கேட்காம மீறி மித மிஞ்சி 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 போறது. நான் சொல்ல மிஞ்சி மிஞ்சி இங்கே தான் படித்தோம் அதுக்கு முன்னாடி. அல்லேலூயா. மிஞ்சி மிஞ்சி போயிடுறோம். ஆனா ரிட்டர்ன் வந்துருங்க தயவு செய்துன்றோம். அல்லேலூயா சொல்லுங்க. யூட்டன் போடுன்னு சொல்றோம். அல்லேலூயா சொல்லுங்க. என்ன டர்ன் போடுங்க? யூட்டன் போடு. நீ போற திசை வேற, அதுல நான் பயணிக்க முடியாது. ஆமே, நான் போற வழி வேற, இயேசு கிறிஸ்து போயிட்டு இருக்கிற வழி வேற. அந்த வழியில நம்ம போயிட்டுக்கிறோம். நீ அந்த வழியில போகாம வேற யார் பின்னாடி போயின்னுக்கிற? இப்போ இயேசு உன் பின்னாடி வருவாரா? இல்ல பாஸ்டர் உன் பின்னாடி வருவாரா? வரமாட்டார். இல்ல உங்க அப்பா அம்மா தான் உன் பின்னாடி வர முடியுமா? வர முடியாது. தப்பான வழியில ஒரு வேளை நீ தவறி போயிருந்தால் நீ தான் என்ன பண்ணணும்? யூட்டன் போட்டு வந்து இந்த வழியில பயணிக்கணும். இதை விட்டு விட்டு அம்மா என் கூட வா, அப்பா என் கூட வா, பாஸ்டர் என் கூட வா, கடைசியில யார் என் கூட வா? ஏசு அப்பாவே என் கூட வருவாரா? பாஸ்டர் வர முடியுமா? நீ விக்கிரகத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிற, எப்படி பாஸ்டர் வருவார்? எப்படி உன் அப்பா வருவார்? எப்படி உன் அம்மா வரும்? எல்லாரையும் வேதனைப்படுத்துற ஒரு நிகழ்வா மாறி போவாங்க. அல்லேலூயா.
நான் ஏன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள். இதுதான் ஆவிக்குரிய வாழ்வியல். சில நேரத்துல ஸ்லோ ஆகலாம், ஸ்லோ ஆகலாம். ஆமென் சொல்லுங்க. என்ன ஆகலாம்? ஸ்லோ. விசுவாச வாழ்க்கையில சிலருக்கு சந்தேகம் வரலாம், சில நேரத்துல ஒரு மாதிரியான பலவீனங்கள் வரலாம், ஸ்லோ ஆகலாம், பயணம் ஸ்லோ ஆகலாம். ஆனா அந்த ஸ்லோ ஆனாலும் எதை நோக்கி தான் பயணிக்கணும்? கிறிஸ்துவை நோக்கி தான் பயணிக்கணும். அதை விட்டுட்டு நான் வேற ஏதோ ஒன்று பார்த்து போறேன் அப்படின்னா உன் பின்னாடி யார் வருவா? யாரும் வரமாட்டாங்க. நீ தான் திரும்பணும், மனம் திரும்பணும். தவறான வழியில தப்பித்து நீ தானே போயிருக்க, நீ தான் மனம் திரும்பி வரணும். அல்லேலூயா. கிறிஸ்துவோடு வந்துடணும். அல்லேலூயா சொல்லுங்க. நீன்றீங்களா பாஸ்டர்? அது யாரு? பைபிள்ல சொல்றேன், யாரு தவறிட்டாங்களோ அவங்க. அல்லேலூயா. கவனிக்கணும். அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வருது, ஆனாலும் நீங்கள் திரும்பாமல் போகிறீர்கள். கர்த்தர் எவ்வளோ கஷ்டப்படுறார் பாருங்க. 5:4 என்னிடத்தை என்னை தேடுங்கள். என்னை என்ன பண்ணுங்க? தேடுங்கள், என்னை தேடுங்கள். 14 என்ன சொல்றார் பாருங்க. இப்ப 6ல என்னை கர்த்தரை தேடுங்கன்றார். 7வது வசனத்துல கர்த்தரை தேடுங்கன்றார். 14வது வசனத்துல என்ன சொல்றார் பாருங்க. நீங்கள் பிழைக்கணும்னா தீமையை தேடாதீங்க, நன்மையை தேடுன்றார். தப்பான வழியில போயிட்டு இருக்கிறீங்க, எங்களையும் கட்டாயப்படுத்துறீங்க, வலுக்கட்டாயம் பண்றீங்க, அது தவறு. சில நேரங்கள்ல சில வீட்டுக்காரன் மனைவியை கட்டாயப்படுத்துறான், சில இடத்துல மனைவி வீட்டுக்காரனை கட்டாயப்படுத்துறான், சில நேரத்துல பிள்ளைகள் தவறிட்டு பெற்றோரை கட்டாயப்படுத்துது. இதெல்லாம் கஷ்டமா இருக்குது நமக்கு. யாரோ ஒருத்தர் தவறிட்டீங்க, நீ தான் எழுந்து வந்துடணும். அதை விட்டு விட்டு பெற்றோர் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரையும் கொண்டு போய் அந்த அப்பா சேத்துல அழுத்தணுன்ற எப்படி இது? நீ தான் என்ன பண்ணிடணும், மனம் திரும்பி வந்துடணும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்படிப்பட்டவங்களாம் வரணும். அதுக்காக நீங்க ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். பிள்ளைகள், ஆமென், பெற்றோர்கள், ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும், நம்ம கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை தான் பின்பற்றணும். ஒருவேளை உங்களுடைய உறவுகளில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் அவர்களே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி யாருக்குள்ளதான் நடத்தணும்? கிறிஸ்துவுக்குள்ளதான் நடத்தணும். இதுதான் சரியான வழி. இதை நம்ம விட்டுட்டு வேற மாதிரி சிந்திச்சுட்டு இருந்தோம்னா நாம் தேவனை விட்டு விட்டு போய்விடுகிற சூழல் வந்துவிடும். ஆபத்தான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். நம்முடைய குடும்பம் தள்ளப்படும், நம்முடைய பிள்ளைகள் தள்ளப்படுவார்கள், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தள்ளப்படுவார்கள். இது பயங்கரமான அதிர்ச்சியான காரியம், கவனிக்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் மிகவும் கவனமாய் இருந்து ஆமென் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஆமென். தீமை அல்ல நன்மையை தேடுங்கள், தயவு செய்து தீமையை ஃபாலோ பண்ணாதீங்கன்றாரு. ஆக ஸ்தோத்திரம். ஆக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. 7வது அதிகாரத்துல ஆண்டவர் ஆமென் இப்படிப்பட்ட தீமையான காரியங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. கவனிக்கணும். ஒன்றிலிருந்து படிக்கிற, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ ராஜாவுடைய புல்லறுப்புக்கு பின்பு இரண்டாம் கந்தாயத்துக்கு புல் முளைக்க தொடங்குகையில் அவர் வெட்டு கிளிகளை உண்டாக்கினார். அவைகள் தேசத்தின் புல்லை தின்று தீர்த்த போது நான் கர்த்தராகிய ஆண்டவரே மன்னித்தருளும், யாக்கோபு திரும்ப யாராலே எழுந்திருப்பான், அவன் சிறுத்து போனான் என்றேன். கர்த்தர் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அப்படி ஆவதில்லை என்றார். அல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ அக்கினியாலே நியாயம் விசாரிப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் ஏற்பட்டார். அது மகா ஆழியை பட்சித்தது. அதில் ஒரு பங்கை, அதாவது இதுல இருந்து என்ன படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு பேர் அழிவு வரும், ஆனாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவார். அவர் மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா, அப்பான்னு அவரை நம்ம ஒரு முறை கூப்பிடணும்னு எதிர்பார்க்கிறார். என்னை காப்பாத்துங்கப்பான்னு அவரை கூப்பிடணும்னு எதிர்பார்க்கிறார். நான் உங்களை தான் நம்பிட்டு இருக்கிறப்பான்னு அவரை நோக்கி நீ கூப்பிடணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். என்னை காப்பாத்துங்க, என்னை ரட்சிங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. நீர் கிறிஸ்துவானால் நான் எதன் மேல நடக்கணும்? ஜலத்து மேல நடக்கணும்னு கேட்டான். நட வா அப்படின்றாரு. அவன் நடந்தான். அல்லேலூயா. நடந்துட்டு இருக்கும்போது பட்டுன்னு என்ன ஆயிடுச்சு? உள்ள போயிட்டான், உள்ள போயிட்டான், உள்ள போயிட்டான். ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் உள்ள போயின்னு விட்டுட்டாரு, கம்முனுங்கிறாரு அவர். அல்லேலூயா சொல்லுங்க. உள்ள போயின்னுக்கிறாரு. யார் கம்முனுங்கிறது? ஏசப்பா கம்முனுங்கிறாரு. அதுக்கப்புறம் இவனே தான் என்ன என்ன பண்ணுங்க, காப்பாத்துங்கன்னு கேட்கிறான். அப்பதான் ஏன்டா அவிசுவாசியாகிற விசுவாசியாகிறன்னு கையை தூக்கி பிடிச்சி அவனை தூக்கி கப்பல்ல அந்த படகுல ஏற்றி கொள்றாரு. நம்ம கேட்கணும், பசிக்குதுன்னு கேட்கணும், எனக்கு இந்த தேவை இருக்குன்னு சொல்லு ஆண்டவர் ஆண்ட, இப்படிலாம் நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லு. என் பிள்ளைங்க என்ன டார்ச்சர் பண்றாங்கன்னு யார்கிட்ட சொல்லு, சொல்லு ஆண்டவர் ஆண்டு சொல்லு. இவ்வளோ நெருக்கத்துல இருக்கிறப்பா, குழம்பி போய் இருக்கிற எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லு. அவர் உதவி செய்வாரு. அல்லேலூயா. அந்த உதவியில நீ நட. ஆமை, தவறான பாதையில போயிடாத, ஒரு நாள் போக கூடாது அந்த பாதையில. அததான் இங்க ஆமோஸ் வலியுறுத்துகிறார். அல்லேலூயா. ஆக பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய நேசம் பெரியது. சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல பாரு அடிப்பேன் பாரு, பாரு பாரு அடிக்கிற பாரு அப்படின்னு இந்த குழந்தைய நான் சொல்றேன்னா அடிக்கவா சொல்றேன்? இல்லை. சில நேரங்கள்ல நம்ம ஒழுங்குபடுத்துறோம் இல்லையா? சின்ன குழந்தைங்க அதுங்களுக்கு தெரியாது, அதை நம்ம ஒழுங்குபடுத்தணும். அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளை விரட்டுற மாதிரி விரட்டுவோம், ஆனா அடிக்க மாட்டோம். அல்லேலூயா. ஏன்னா அவங்களை நல்வழிப்படுத்துவதற்காக நாம் செய்கிற யுக்தி அவ்வளவுதான். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் சொன்னாரு, இதை சாப்பிடுற நாள்ல நீங்க சாவிங்க. விட்டுட்டாரா என்ன? விடல பாருங்க. அவரு மறுபடியும் அவங்களை தேடி கண்டுபிடிச்சு, எங்கப்பா இருக்கிற, வாடா, என்ன பண்ணிட்ட, ஏன் நான் தான் சொன்ன இல்ல அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன இல்ல அப்படின்னு சொல்ற கேட்கிறாரு. அவங்கள விட்டுடல, மறுபடியும் அவங்கள தூக்கி எடுத்து அவங்கள சீர்படுத்த நினைக்கிறாரு. அதே தான் இன்றைக்கும் செய்கிறாரு, அதே தான் இன்றைக்கும் செய்கிறாரு. ஆனா நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ஆமாப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்னா எனக்கு உதவி செய்யுங்க, இனிமேல் நான் சீரா இருக்கிறேன், ஒழுங்கா இருக்கிறேன், இனிமேல் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆண்டவருக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும் போது அவரும் நம்மளை ஒழுங்குபடுத்தி நம்மளை வாழ வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம், ஆமென். நல்லவர் அவர், நல்லவர். இந்த உலகத்தில் இருக்கிற அப்பாவை விட, அம்மாவை விட, கணவனை விட, மனைவி விட, பிள்ளைகளை விட, பெற்றோரை விட, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் விட, எல்லாரும் மாறலாம், என் தேவன் ஒரு நாளும் மாற மாட்டார். அவருடைய அன்பு மாறவே மாறாது. நம்ம சரியா இருந்துட்டோம்னா நம்மளை அவர் சீமானாய் மட்டுமல்ல, நம்மளை உயரத்துல வைத்து அழகு பார்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அது ஆமோஸா இருக்கட்டும், இனி வருகிற எந்த தீர்க்கதரிசியா இருக்கட்டும், எச்சரிப்பு கொடுக்கிறாங்க. அந்த எச்சரிப்பை நம்ம எடுத்துக்கிட்டு நல்வழியில நம்ம கடந்து போவோம்னா நிச்சயம் நல்லா இருப்போம். அல்லேலூயா, ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம்.